Om Shanti. B K Suraj Bhaiji, Mount Abu. பிரபுவை சந்திக்கக்கூடிய மிக அழகான நேரம் இன்று. பாப்தாதா அதிகாலையிலிருந்தே வதனத்திலிருந்து தன்னுடைய அன்பான குழந்தைகளின் மீது கிரணங்களின் மழை பொழிந்து கொண்டே இருப்பார். இந்த அன்பில் மூழ்கியவர்களுக்கு அவசியம் அன்பினுடைய மிக அழகான அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும். நம்முடைய ஏகாகிரதா எந்தளவு இருக்கின்றதோ அந்தளவே நாம் பிரபுவை சந்திக்கக்கூடிய சந்திப்பு, வரதானங்களின் பிராப்தி, அவருடைய அன்பின் அனுபவமானது ஏற்படும். இன்று நாம் அஷரீரி நிலையினுடைய பயிற்சி செய்வோம். அநேக முறை இந்த பயிற்சி செய்வோம். பாபாவினுடைய கிரணங்களின் மழை மேலிருந்து நிரந்தரமாக என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றது. பிரபுவை சந்திக்கக்கூடிய நான் எவ்வளவு பெரிய பாக்கியவானாக இருக்கின்றேன். பாபா வருவதில்லை, இது கற்பனை என்று நினைக்கின்றார்கள். ஆனால் இன்றைய நாள் பாபாவிற்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகள் மீதும் விசேஷமான திருஷ்டி இருக்கின்றது. அதிலும் ஒரு நிலைப்பாட்டோடு முழு ஈடுபாட்டுடன் அவருடைய அன்பில் யார் மூழ்கி இருக்கின்றார்களோ அவர்களால் பாபா வருவதை உணர முடியும். இது அநேக பேருடைய அனுபவம். பாபா வருவதில்லை என்று யாரும் கற்பனை செய்ய வேண்டாம். இது வெறும் பாவனைக்கான விஷயம் மட்டுமல்ல. இன்று அவருடைய வருகை நிகழ்வது பரம சத்தியமாகும். இதை அனுபவம் செய்வதற்கு நாம் முழு நாளும் அபியாசம் செய்ய வேண்டும். நிராகாரமான பாபா மேலிருந்து கீழே வருவதை ஃபீல் பண்ணுங்க. தன்னுடைய கிரணங்களை நாலாபுறமும் பரப்பிக்கொண்டே வருகின்றார். இது எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று பாருங்கள். பத்து செகண்ட் வரைக்கும் பாபாவை பாருங்க. மகா ஜோதி ஞான சூரியன் கீழே இறங்கிக் கொண்டிருக்கின்றார். என் தலை மீது வந்து எனக்கு குடை நிழலாக ஆகிவிட்டார். அவருடைய குடை நிழலில் நான் முழுவதுமாக பாதுகாப்பாக இருக்கின்றேன். அடுத்து ஒரு முறை பயிற்சி செய்யுங்கள். பாப்தாதாவிற்கு அழைப்பு கொடுங்கள். பாருங்கள், பாப் தாதா இருவரும் தெய்வீகமான சர்வசிரேஷ்ட ஃபரிஸ்தா தன்னுடைய தெய்வீக ஒளியை பரப்பிக்கொண்டே சூக்ஷ்ம உலகத்திலிருந்து கீழிறங்கி என்னுடைய எதிரில் வந்துவிட்டனர். என் தலைமீது வரதான கரங்களை வைத்திருக்கின்றார்.
பாபா எனக்கு அனைத்தையும் கொடுத்து விட்டார். இதை அனுபவம் செய்யுங்கள். நான் மாஸ்டர் சர்வசக்திவான். சிவனுடைய சக்திகள் என்னிடம் இருக்கின்றது. நான் வெற்றி ரத்தினம். மாயா மீது நான் வெற்றி அடைவது நிச்சயிக்கப்பட்டது. இது போன்ற மிக அழகான சங்கல்பங்களை கொண்டு வரும்போது முழு நாளும் சக்திசாலியாக இருப்பீர்கள். மேலும் பாபாவிடமிருந்து அநேக வரதானங்களையும் அடைவீர்கள். ஓம் சாந்தி.